அனைவருக்கும் வணக்கம். நாம் நினச்சது எப்போ நடக்கும்? அதாவது நாம் நினைக்கிற விஷயத்தில் நம்முடைய தீவிரம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த விஷயமானது நமக்கு சீக்கிரம் நடக்கும். அதாவது நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறேன்னா அதற்கான நம்ம எஃபர்ட் எவ்வளோ போடுறோம், அதற்கான பயிற்சிகள் முயற்சிகள் நம்ம எவ்வளோ எடுக்கிறோம், அதை பொறுத்து தான் நம்ம நினைக்கிற விஷயம் நமக்கு சீக்கிரமாக உடனடியாக வந்து சேரும் இல்லையா? அதனால் நாம் எப்பொழுதும் நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி நம்ம எதுவும் சந்தேகப்பட வேணாம், ஃபீல் பண்ண வேணாம். ஓகேவா? அப்போது நம்ம நினைக்கிற விஷயத்த செயல்முறைக்கு கொண்டு வரணும்னா நம்முடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்முடைய உழைப்பை கொடுக்கணும் இல்லையா? நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இறங்கி வேலை செய்யணும். அப்போ தான் அந்த விஷயமானது நமக்கு சீக்கிரமாக வந்து சேரும். அதை வந்து நம்ம எந்த விதத்தில் சரியான வழிமுறையோடு நம்ம செய்யும் பொழுது எல்லா விஷயங்களும் எளிதாக நம்மை வந்து அடையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதை பயன்படுத்தி பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.